அன்புள்ள குழந்தைகளே, அருமை சகோதரிகளே, சகோதரர்களே, நண்பர்களே, சான்றோர்களே, அனைவருக்கும் வணக்கம். சுந்தரம் யோகக்ஷேமம் புதுச்சேரி வழங்கும் இன்றைய ஒரு சிறு பதிவு. ஔவையின் ஆத்திசூடி. வெட்டெனப் பேசேல். விளக்கம்: ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசுவதால் உறவுகள் வளருகின்றன. உறவை வளர்க்க பயன்படும் அதே மொழியை உறவை கெடுக்கவும் செய்யுமாறு நாம் சில சமயங்களில் பயன்படுத்தி வருகிறோம். வெடுக் வெடுக்கென்று முகத்தை முறிக்கிற மாதிரி பேசுதல் விரும்பத்தக்க பண்பாடு அன்று. எதிரி சொல்வதில் நமக்கு உடன்பாடில்லை எனினும் பேசுவோனின் உணர்ச்சிகட்கு மரியாதை கொடுத்து பேசுதல் நல்ல பழக்கமாகும். அத்தகையவர்களை நண்பர் குழாம் வரவேற்கும். நிறைய நண்பர்களை அத்தகையோர் எளிதில் பெறுவர். நிறைய நண்பர்களை உடையவர்களால் எதையும் சாதிக்க இயலும். பணம் செய்யாததையும் நட்பு செய்யும். மற்றவர்களை மட்டமாக கருதுவோரும் தற்செருக்கு உடையோரும் மற்றவர்களோடு பழகும் வாய்ப்பின்றி போனவர்களுமே வெட்டெனப் பேசும் பழக்கமுடையவராகி பகையை தேடிக்கொள்வர். ஜனநாயக யுகமாகிய நம் காலத்தில் இந்த அறிவுரை மிகவும் இன்றியமையாததாகும். கேட்டமைக்கு நன்றி, மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம் எமது அடுத்த காணொளிகளில். வணக்கம்.